வணக்கம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எது கதண்டு, எது குளவி, எது தேனீங்கிற வித்தியாசம் தெரியாமல் இருக்குங்க. இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 22 ரகம் கதண்டுகள் இருக்குங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரகம் தான் கதண்டு இருக்குது. ஒன்று கிரேட்டர் பேண்டட் ஹார்னெட்னு பேர், இன்னொன்று லெஸ்ஸர் பேண்டட் ஹார்னெட். கிரேட்டர் பேண்டட் ஹார்னெட்னா வெஸ்பா ட்ராபிகா அப்படின்னு பேருங்க, சயின்டிஃபிக் நேம். அதே மாதிரி லெஸ்ஸர் பேண்டட் ஹார்னெட்டுன்னு சொல்கிறது வந்து வெஸ்பா அஃபினிஸ் அப்படின்னு பேருங்க. வெஸ்பா அஃபினிஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், வெஸ்பா ட்ராபிகா கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட நிறைய கதண்டு கூடுகள் எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால் நம்ம கதண்டு உடைய வித்தியாசத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் கதண்டுக்கிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறது, அதை எப்படி அணுகிறது, அது ஒருவேளை இருந்ததுன்னா எப்படி அதுக்கிட்ட நம்ம நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். கதண்டு பார்த்திங்கன்னா பேர் நிறைய இடத்துல நிறைய பேர் மாறுதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சில இடத்துல கோதும்பி அப்படிங்கிறாங்க, சில ஊரில் பார்த்தீங்கன்னா கதண்டு அப்படிங்கிறாங்க, சில சில ஊரில் கடந்தை அப்படிங்கிறாங்க, சில ஊரில் மஞ்சள் பட்டை குளவி அப்படிங்கிறாங்க. பட் கதண்டு வந்து குளவி இனத்தை சேர்ந்தது தான். குளவி இனத்துலேயே பெரிய சைஸாக இருக்கும். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஹார்னெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் வரப்போகிற காணொலிகளில் நம்ம கதண்டை பற்றி நிறைய கற்றுக்க போகிறோம்.